ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், சனிப்பெயர்ச்சி பலன்கள், அடுத்து குரு பெயர்ச்சி பலன்கள், ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் போட போகிறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி போன மாதம் நம்ம போட்ட மாத பலன்களுக்கு நிறைய வரவேற்பு கொடுத்தீங்க. அதுக்கு முதல்ல நன்றி எல்லாருக்கும். நிறைய பேர் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸில் விஷ் பண்ணீங்க. ஸோ நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஏப்ரல் மாத ராசி பலன்கள். ஏப்ரல் மாதம் அப்படின்னாலே பொதுவாகவே கோடை கால விடுமுறை சொல்லுவாங்க. அதாவது ஏப்ரல் மேலே தான் பார்த்தீங்கன்னா விடுமுறைகள் அதிகமாக விடுவாங்க. பொது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரே கொண்டாட்டமாக இருக்கும் இந்த ஏப்ரல் மே அப்படின்னாலே. ஏப்ரல் பதினாலு தமிழ் வருடப்பிறப்பு, அதாவது சித்திரை ஒண்ணுன்னு சொல்லுவோம். சித்திரை ஒண்ணுன்னா தமிழ் வருடப்பிறப்பு. இந்த தமிழ் வருட பேர் வந்து விசுவாவசு வருடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரை ஒண்ணு அன்னைக்கு தமிழ் வருடப்பிறப்பு. பொதுவாக நம்ம தமிழ் வருடப்பிறப்புக்கு என்ன பண்ணுவோம், எல்லாருமே பொதுவாக எல்லா கோயில்களுக்கும் போவோம். எல்லா கோயில்கள்லையும் பார்த்தீங்கன்னா சிறப்பு தரிசனம்லாம் நடைபெறும். நிறைய நம்ம இடத்துல அன்னதானம் எல்லாம் போடுவாங்க, சிறப்பாக நடைபெறும். எல்லா சித்திரை ஒண்ணு வந்து எல்லா கோயில்களையுமே சிறப்பா. வீடுகள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சித்திரை கனி காணுதல்னு சொல்லுவாங்க. அதாவது பழங்கள், வீட்டுல இருக்க நகைகள், நம்ம பணம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தட்டுல, அதை முடிஞ்ச சில பேர் வந்து வெள்ளித்தட்டுல எடுத்து வைங்க. வெள்ளித்தட்டு இல்லாதவங்க நார்மலா ஒரு தட்டுல வச்சு கண்ணாடியை வச்சு காலையில விடிய காலையில எந்திரிச்சோன்னே மொத்த முதல்ல அதை பார்க்கணும். அதை பார்த்தோம்னா நமக்கு இந்த வருடம் ஃபுல்லா நன்மையா நடக்கும், நிறைய பணங்காசு சேரும், ஜுவல்ஸ் சேரும், நகைகள் சேரும், இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். இது வந்து எல்லா வீட்லயும் பண்ணுவாங்க. தெரியாதவங்க இந்த முறையை அதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வருடம் உங்களுக்கு நன்மையாகவே அமையும். ஸோ பொதுவா நம்ம சித்திரை வருட பிறப்பு பலன்கள் போடல. ஸோ இந்த ஒரு ரெண்டு பாயிண்ட் மட்டும், இந்த வருடத்துக்கு ஒரு ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு மாத பலனுக்கு நம்ம போவோம். தமிழ் வருடம் பார்த்தீங்கன்னா அதி அதிரடி மாற்றங்கள் இருக்கும். எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் சரி, எல்லா ஃபீல்டுலையும் சரி, எல்லா வித இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அதிரடி மாற்றங்கள் திடீர் திடீர்னு திடீர் திடீர்னு நிறைய விஷயங்கள் மாறும். ஒரு செய்தி வரும். அதாவது எல்லாமே பார்த்தீங்கன்னா திடீர் திடீர் நடக்கும். விஸ்வாவசு தமிழ் வருடத்துல இப்படி திடீர் மாற்றங்கள், அதிரடி மாற்றங்கள், நிறைய இடத்துல மாற்றங்கள் நிறைய இருக்கும். மழைப்பொழிவு அதிகமா இருக்கும் இந்த வருடத்துல. அதுவும் சூறாவளி காற்றுகள் அதிகமா இருக்கும். புயல், சூறாவளி காற்றுன்னு சொல்லுவாங்கல்ல, சூறாவளி காற்று அதிகமா இருக்கும், மழைப்பொழிவு அதிகமா இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அதாவது விவசாய உற்பத்திகள் நிறைய இருக்கும். உணவு தானிய உற்பத்திகள், பழங்கள், காய்கள், நவதானியங்கள் இதெல்லாமே உற்பத்திகள் அதிகமா இருக்கும். வெப்பமும் அதிகமா இருக்கும் இந்த வருஷம். எல்லாம் வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து ஒரு டிகிரி, ரெண்டு டிகிரி செல்சியஸ், மூணு டிகிரி செல்சியஸ் அதிகமாகவே வெப்பம் இருக்கும். முக்கியமா தெற்கு பகுதி, அதாவது தமிழ்நாட்டுல சவுத் சைடு பாத்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு அதிக இடத்துல ஏற்படும். மருத்துவ வசதிகள் அதிகமாகும். புதிய மருந்துகள் நிறைய பேர் கண்டுபிடிப்பாங்க. நமக்கு மின்சார கட்டணம்னு சொல்லுவோம்ல, அது அதிகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த வருஷத்துல. அதே மாதிரி கோல்டு ரேட் ஏற்கனவே ஏறித்தான் இருக்கு. இந்த வருஷம் இன்னும் அது அதிகமாகும். ஏன்னா குரு பெயர்ச்சி எல்லாம் வருது. புதிய வைரஸ்கள் தொற்று இருக்கும். இருபத்தி மூணாம் தேதி பாத்தீங்கன்னா வாஸ்து நாள் வருது. பூமி பூஜை போடுறது, புது வீடு பால் காய்ச்சறது, கிரகப்பிரவேசம் பண்றது, இது மாதிரி விஷயங்கள் அன்னைக்கு செய்யறது சிறப்பு. இந்த மாசத்துல கிரக நிலைகளை பார்ப்போம். பதிமூணாம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் மீன வீட்டுல இருப்பார். பதினாலாம் தேதிக்கு சூரியன் வந்து மேஷ வீட்டுக்கு வந்துருவாரு. குரு பகவான் ரிஷப் வீட்டுல தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து மே மாசம் மிதுன வீட்டுக்கு போயிருவார். செவ்வாய் பகவான் வக்ர நிலையில மிதுன வீட்டுல இருந்தாரு. இப்ப அவர் திரும்ப கடக வீட்டுக்கு வந்துட்டார், நீச்சமாவாருன்னு சொல்லுவாங்க. சோ இந்த இடத்துல செவ்வாய் வந்து நீச்சமாவார். கேது பகவான் கன்னி வீட்டுல தான் இருக்கிறார். இவரும் பாத்தீங்கன்னா மே மாசத்துக்கு அப்புறம் சிம்ம வீட்டுக்கு போயிருவாரு. அதே மாதிரி சனி பகவான் வந்து ஆல்ரெடி பயிற்சி ஆயிட்டார். திருக்கணித பஞ்சாபடி சனி பகவான் வந்து கும்ப வீட்டுல இருந்து மீன வீட்டுக்கு பயிற்சி ஆயிட்டாரு. ராகு பகவான் அடுத்த மாசம் கும்ப வீட்டுக்கு வந்துருவாரு. சுக்கிரன் இங்கதான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. புதன் வந்து வக்கரத்துல இருந்தாரு, இப்ப திரும்ப வந்து அவர் மீன வீட்டுக்கு வந்துட்டார். சோ இதுதான் வந்து இந்த மாதத்துல உள்ள கிரக நிலைகள். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்க படி பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வந்து இந்த மாசம் எண்டுல வருது. அதாவது ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா ராகு பகவான் கும்ப வீட்லயும் கேது வந்து சிம்ம வீட்டுக்கும் வருவார். இது வந்து வாக்கிய பஞ்சாங்க ரீதியா. திருக்கணித பஞ்சாங்க ரீதியா மே மாசத்துல வருவாங்க. இருபது நாள் தான் டிஃபரன்ஸ். ஸோ அதுவும் இல்லாம இந்த மாசம் எண்டுங்கிறதுனால நம்ம அந்த ராகு கேது மீன வீட்டுல வச்சு ப பலன்கள் சொல்லுவோம். அடுத்த மாசம் வந்து குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி வந்து அந்தந்த இடங்கள்ல வச்சு பலன்கள் சொல்லுவோம். ஸோ இதுதான் இந்த மாதத்தோட கிரகநிலைகள். ஸோ வியூவர்ஸ் நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என் ஃபோன் நம்பர் இருக்கும், ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்க ஜாதகத்தை அனுப்பி பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சிவஸ்ரீ ஜோதிடம் சார்பா புதுக்கோட்டையில திருக்கோரணம்ங்கிற இடத்துல நம்ம வந்து சிவஸ்ரீ ஜோதிடம் சார்பா ஒரு அலுவலகம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ புதுக்கோட்டை அதை சுற்றி இருக்க மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், நேர்ல வந்து ஜாதகம் பார்க்கணுங்கிறவங்க என் நம்பர் இருக்கும், ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நேர்ல வந்து ஜாதகம் பாருங்க. நம்ம வாஸ்து பார்க்கறது, திருமண பொருத்தம், பிரசனம், நியூமராலஜி, இது மாதிரி எல்லாமே நம்ம பார்ப்போம். ஸோ நேரில் வந்து பார்க்கணுங்கிறவங்க பாருங்க. முடியாதவங்க ஃபோன் நம்பர் இருக்கு, ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்ல அனுப்பி உங்க ஜாதகத்தை பார்த்து பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள போவோம். நம்ம கடக ராசியை பார்ப்போம். பொதுவாக கடகராசினாலே தாய் உள்ளம் நிறைந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. தாய் உள்ளம், கருணை உள்ளம்னு சொல்றது. ஏன்னா அது சந்திரனோட ராசி. சந்திரன்னா அம்மா. பொதுவாக அம்மானாலே எப்படி இருப்பாங்க, ரொம்ப அன்பா இருப்பாங்க, எல்லார் மேலேயும் கேர் எடுத்துப்பாங்க. ஸோ அதனால பொதுவாக கடகராசிக்காரங்க ரொம்ப அன்பா இருப்பாங்க. சரி, இந்த கடகராசிக்காரங்க பெரிய ரிலீஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. இத்தனை நாள் சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்தாரு, இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டாரு. அஷ்டம சனி விலகிருச்சு. இதுவே பெரிய ரிலீஃப் இந்த கடகராசிக்காரங்களுக்கு. இதுல இன்னொரு பிளஸ் பாயிண்ட், இந்த மாசம் என்ன பிளஸ் பாயிண்ட்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு முக்கியமான கிரகங்கள் நல்ல இடங்கள்ல இருக்கு. அதாவது ராசிலே செவ்வாய் இருக்கு. இந்த செவ்வாய் யாரு? கடகராசிக்கு நம்பர் ஒன் யோகக்காரர் யாருன்னா செவ்வாய் தான். அஞ்சாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் ஒரு கிரகம் யாருன்னா செவ்வாய் தான். ராசிலே இருக்கிறார். நீச்சமானாலும் ராசியில இருக்கிறது நல்லது. சோ இப்போ யோகக்காரன் வந்து ராசியில இருக்கும்போது இந்த மாதம் அதிகமான யோகங்கள் அனுபவிக்க போறாங்க அந்த கடகராசிக்காரங்க. அதாவது உங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி. இன்னொரு முக்கியமான கிரகம் ரெண்டாம் அதிபதி, தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி வந்து அவரும் உச்சம் வராரு பத்தாம் இடத்துல. இது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். இப்ப முக்கியமான ரெண்டு கிரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. இது இல்லாம உங்களுக்கு பாக்கியாதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ அதனால உங்களுக்கு முக்கியமான கிரகங்கள்லாம் நல்ல இடத்துல இருக்குது. சனி பயிற்சி வேற நல்லா இருக்குது. அதாவது நல்ல அதாவது எட்டா எட்டாம் இடத்துல இருந்து சனி பகவான் நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுத்தாரு, நிறைய தடை தாமதங்கள் கொடுத்தாரு. அதுக்கு ஒன்பதாம் இடம் பரவாயில்ல.
சரி, ஓகே. இந்த மாசம் என்னதான் கிடைக்கும்? முதல்ல உங்க ராசியில செவ்வாய் இருக்கிறாரா? அஞ்சாம் அதிபதி பத்தாம் அதிபதி ராசியில இருக்கிறாங்க. அப்ப நீங்க என்ன முயற்சி செய்தாலும் நீங்க எடுக்கிற எல்லா முயற்சியுமே உங்களுக்கு வெற்றி தான். ஏன்னா செவ்வாய் வந்து ராசியில இருக்கிறார்ல, உங்களுக்கு யோகக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய் ராசியில இருக்கிறார்ல, ரொம்ப நாளா ஒரு இடம் விற்காம இருக்கு அப்படின்னா இந்த மாசம் அது விற்கும். ஏன்னா செவ்வாய் ராசியில இருக்கிறார், செவ்வாய் தான் சொத்துக்காரகன்னு சொல்றது. அதே மாதிரி ஒரு இடம் வாங்குவீங்க, ஒரு இடத்த வித்து இன்னொரு இடத்த வாங்குவீங்க. ஏன்னா செவ்வாய் அந்த இடத்துல நீச்சமாகுது. நீச்சமாகி ராசியில இருக்கும் போது ஒரு இடத்த வித்து இன்னொரு இடத்த வாங்குவீங்க, ஒரு வீட்டை வித்து இன்னொரு வீட்டை வாங்குவீங்க, ஒரு வண்டியை வித்து இன்னொரு வண்டி வாங்குவீங்க. ஸோ இது மாதிரி வரும் நல்ல விஷயங்கள் இந்த மாசம் கடகராசிக்காரங்களுக்கு நடக்க போகுது. சரி, வேற என்ன நடக்கும் அப்படின்னா பத்தாம் அதிபதி செவ்வாய் தான், அவர் ராசிக்கு வராருல. அப்ப தொழில் நல்லா இருக்கும் இந்த மாசம் கடகராசிக்காரங்களுக்கு. இத்தனை வருஷமா பாத்தீங்கன்னா சனி பயிற்சி, அஞ்சு வருஷமா சனி பயிற்சி சரியில்லை, தொழில நிறைய தடை தாமதங்கள் இருக்கும், வர வேண்டிய பணம் வரமா இருந்திருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப படிப்படியா மாறப்போகுது. அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இந்த மாசம் நடக்கும். ஏன்னா ராசியில செவ்வாய் வரும்போது நீங்க எந்தெந்த இடத்துலலாம் ஏமாந்தீங்களோ, இல்லை எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வராம இருக்கோ, இல்லை எதெல்லாம் உங்களுக்கு டிராபேக் ஆகி தடைப்பட்டு நிக்கிதோ, ஒரு வீடு வந்து பாதியிலே நிக்கிது, பாதி வரையும் கட்டினே அதுக்கு மேல கட்ட முடியல அப்படின்னா இப்ப கட்டுவீங்க அந்த வீடை. ஏன்னா ராசியிலே செவ்வாய், செவ்வாய் தான் வந்து சொத்துக்காரங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ அப்போ ராசியிலே செவ்வாய் வரும்போது வீடு பாதியிலே வேலை நின்றதா இந்த மாசம் வந்து அதை கட்டி முடிப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டி முடிப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேர் ஒரு கடகராசிக்காரங்க வீடு கிரக பிரவேசம் பண்ணுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லவ் சக்சஸ் ஆகும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி தான் செவ்வாய், அவர் வந்து ராசியிலே இருக்கிறார்கள். அப்ப நிறைய பேருக்கு லவ் சக்சஸ் ஆகும் இந்த மாசம். ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம், அதாவது வருமானத்தை சொல்றது. ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அது வந்து உச்சமா இருக்கு. அப்ப இந்த மாதம் தொழில் நல்லா இருக்கும்ட்டேன். அதே மாதிரி வருமானமும் உண்டு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி உச்சமா வராரு, வருமானம் உண்டு. நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் சரி, என்ன வியாபாரம் செஞ்சாலும் சரி, உங்களோட சக்திக்கு ஏத்த மாதிரி வியாபாரத்துல வருமானம் உண்டு, நல்ல வருமானமும் உண்டு. அதே மாதிரி ரொம்ப நாளா கொடுத்து வச்சிருக்க அமௌண்ட் வராம இருக்கிறது இப்ப வந்துடும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி உச்சமாகும் போது நீங்க வராம இருக்க பணம் வந்துடும். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா வாக்குஸ்தானாதிபதி உச்சம். அப்ப நீங்க பேசுற பேச்சுக்கு ஒரு மதிப்பு உண்டு. இத்தனை நாள் நீங்க பேசுற பேச்சுக்கு மதிப்பே கொடுக்காம உங்களை மதிக்காம இருக்கிறவங்க எல்லாம் இப்ப உங்க பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா சனி பெயர்ச்சி ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் வந்துட்டாரு. அது இல்லாம ரெண்டாம் அதிபதி வந்து உச்சமாகும் போது நீங்க என்ன பேசுறீங்களோ அதுக்கான மதிப்பு மரியாதை உங்களுக்கு இந்த மாசம் உண்டு. குடும்பமே பாத்தீங்கன்னா இந்த மாசம் நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம், அந்த அதிபதி போய் உச்சமாறாருல, அப்போ உங்க குடும்பமே இந்த மாசம் நல்லா இருக்கும். மார்ச் மாசத்தோட உங்களோட கெட்ட நேரம்னா முடிஞ்சிருச்சு. இந்த ஏப்ரல்ல இருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. படிப்படியா முன்னேற வர போறீங்க கடகராசிக்காரங்க. மூணாம் இடத்துல கேது இருக்கிறாரா? இந்த மூணாம் இடத்துல கேது வந்து அற்புதமான பலன் தான் கொடுத்துருந்தா. சின்ன சின்ன நிறைய தடைகள் இருந்தாலும் நல்லா தான் இருந்துச்சு. இப்ப இந்த புத கேது பகவான் வந்து வந்துருவார், ரெண்டாம் இடத்துக்கு வந்துருவார் அடுத்த மாசம். சோ அதை அப்ப நம்ம பார்ப்போம். ஆனா இந்த மூணாம் இடத்து கேது வந்து உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துட்டு இருந்தார். நீங்க எவ்வளவு நாளுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தைரியமா இருந்தீங்க, நம்ம சமாளிச்சிடலாம், நம்ம முன்னேறிடுவோம் அப்படின்னு ஒரு தைரியம் இருந்துச்சு. அது காரணம் அந்த கேது பகவான் தான். அடுத்து நாலாம் அதிபதி யாரு உங்களுக்கு? சுகஸ்தானாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா நாலாம் அதிபதி பதினோராம் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து உச்சமா இருக்கிறார், ஒன்பதாம் இடத்துல உச்சமா இருக்கிறார். நாலாம் அதிபதி சுகஸ்தானாதிபதியும் பதினோராம் இடம் லாபாதிபதியும் உச்சமா இருக்கிறார். இதுவும் இன்னொரு பிளஸ் பாயிண்ட் கடகராசிக்காரங்களுக்கு. அப்ப நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வீடு இருந்தா குறை வேலை இருந்தா முடிச்சிருவீங்கன்னு.
இப்ப இது ஒரு வந்து உங்களுக்கு கூடுதலா பலன் சேர்க்கும். நாலாம் இடம் தான் வீடை சொல்றது. அவர் உச்சமாயிட்டாரா, அப்ப கண்டிப்பா இந்த மாசம் வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, வீட்டுக்கு சுப செலவு, வீட்டுல ஏதாவது ஒரு சுப செலவு நடக்கும், கல்யாணம், காது குத்து, ஏதோ ஒரு சுப செலவு இந்த மாசம் நடக்கும். அதனால கடகராசிக்காரவங்க இந்த மாசம் உற்சாகமா இருக்க போறீங்க. ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா இத்தனை கிரகங்கள் இருக்கு. இதனால என்ன ஆகும் அப்படின்னா அப்பாவோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கும். அப்பாவுக்கு சின்ன சின்ன ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வர்றது, மருத்துவ செலவு வர்றது வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி அப்பாவோட சொத்து கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்குல்ல, அந்த இடத்துல யார் இருக்கா? சுக்கிரனு, புதனு, சனி, ராகு, சூரியன் வேற அந்த இடத்துல பதினா பதினாலாம் தேதி வரையும் இருப்பார். அப்ப அப்பா மூலியமா வரக்கூடிய பெனிஃபிட் எல்லாம் உங்களுக்கு இந்த மாசம் கிடைக்கும். அப்பா மூலியமா உதவிகள் கிடைக்கும். ஆனா அவரோட உடல்நிலையில மட்டும் உடல்நிலையில மட்டும் நீங்க கொஞ்சம் கேர் எடுத்து பாத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி நிறைய தானம் தர்மங்கள் செய்யணும். கடகராசிக்காரவங்க நிறைய தான தர்மங்கள் செய்யணும். ஏன்னா ஒன்பதாம் இடம் தான் பாத்தீங்கன்னா உபதேச வீடுன்னு சொல்றது. அப்ப நீங்க நிறைய தானம் தர்மங்கள் செய்யணும், இயலாதவர்களுக்கு உதவி செய்யறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா நான் சொன்ன பிளஸ் பாயிண்ட்லாம் இன்னும் உங்களுக்கு அதிகமா நடக்கும். பத்தாம் இடத்துல சூரியன் உச்சம். அப்ப நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப் வாங்க போறாங்க. கடகராசிக்காரங்க கடைசி அஞ்சு வருஷமா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், எனக்கு வேலையே கிடைக்கல, எனக்கு வந்து ஜஸ்ட் மார்க் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்கலாம். ஏன்னா ஏழாம் இடத்துல கண்டச்சனி, எட்டாம் இடத்துல அஷ்டம சனி, கடந்த அஞ்சு வருஷமா பாஸ் பண்ணாதவங்களுக்கு இந்த மாசம் பாஸ் பண்ணிடுவாங்க, வேலை கிடைச்சிடும் கண்டிப்பா. அட்லீஸ்ட் அதுக்கான ஒரு ப்ராசஸ் இந்த மாசம் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதனால முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கடகராசிக்காரங்க பிள்ளைங்களுக்கு நினைச்ச ஸ்கூல்ல சீட்டு கிடைக்கும், நினைச்ச காலேஜ்ல சீட்டு கிடைக்கும். ஏன்னா புதன் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்புக்குரிய கிரகம், கல்வி காரகன் புதன் தான். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாரு. உங்களுக்கு நாலாம் அதிபதி அங்க இருக்கிறாரு, உச்சமா இருக்கிறாரு. அஞ்சு கூடியவர் ராசியில இருக்கிறாரு. ஸோ இந்த மாசம் நீங்க நினைக்கிற இடத்துல உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். காலேஜ் அட்மிஷன் போடுவீங்க, ஸ்கூல் அட்மிஷன் போடுவீங்க. அதனால அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நெகட்டிவ் என்னன்னா அப்படின்னா ராசியில செவ்வாய் வர்றதுனால என்னன்னா பாசிட்டிவ் சொல்லிட்டேன். நெகட்டிவ் என்னன்னா ராசியில செவ்வாய் ரொம்ப கோவங்கள் அதிகமா வரும். முதல்ல கோவத்தை குறைக்கணும். பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும், ரத்த அழுத்தம்னு சொல்லுவோம்ல, அது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ கோவங்களை குறைக்கிறது, பதட்டப்படக்கூடாது முதல்ல எல்லாமே. நீங்க உங்களுக்கு நிறைய நல்லது நடக்க போகுதுன்ட்டேன். ஸோ ஒரே நேரத்துல ரெண்டு மூணு விஷயம் நடக்கும்போது உங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஸோ கொஞ்சம் நிதானமா இருந்து செயல்படுறது நல்லது. அதே மாதிரி ஹார்ட் விஷயம், ஹார்ட் வீக்கா இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ரத்தம் சம்பந்தப்பட்டது, ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் வீக்கா இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது இந்த மாசம். நிறைய பேருக்கு இஎன்டி ப்ராப்ளம் வரும். ஏன்னா மூணாம் இடத்துல கேது இருந்து இத்தனை கிரகம் வேற பார்க்க போகுது. மூணாம் இடத்தை சுக்கிரன், புதன், ராகு, சனி, சூரியன் வேற இருக்கிறார் இங்கே பதினாலு நாள் வரைக்கும். ஸோ மூணாம் இடத்துல எத்தனை கிரகம் பார்க்கும்போது இஎன்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஸோ அதுல ரொம்ப கவனமா இருந்துக்கணும். நிறைய பேருக்கு கால் தொடை பகுதி, முட்டி பகுதியில ஒரு சின்ன ஏதாவது ஒரு மருத்துவ செலவு வர வாய்ப்பு உண்டு. அதாவது கால் வலி வர்றது, இல்லைன்னா முட்டியில ஏதாவது அடிபடுறது, இது மாதிரி சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரும். அதுலலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. கடகராசிக்காரங்க பாத்தீங்கன்னா முருகன் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா செவ்வாய் தான் ஆன்மீகத்துல முருகன் சொல்லுவோம். அவர் ராசியிலே இருக்கிறார்ல, அதனால முருகன் வழிபாடு எந்த அளவுக்கு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மாசம் நன்மைகள் நிறைய நடக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ நம்ம இப்ப ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பலன்கள், ராகு கேது பயிற்சி பலன்கள் போட போறோம். அது முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா வார ராசி பலன்கள் போட போறோம். இது இல்லாம நடுவில் நடுவில் பார்த்தீங்கன்னா வாஸ்து சம்பந்தப்பட்ட வீடியோஸ் போட போறோம்.
ஜோதிடத்திலே நிறைய மூட நம்பிக்கைகளுக்கு பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் வீடியோ நிறைய போட போறோம். ஸோ இது சம்மந்த வீடியோ நிறைய போட போறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.